தற்போது பெண்களிடம் அதிக விழிப்புணர்வு வந்துள்ளது. இதனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைய துவங்கியுள்ளது. திருச்சி சரக டிஐஜி ஆனி விஜயா பேட்டி. புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறைக்கு சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் பேரிகார்டு உள்ளிட்ட சாதனங்களை வழங்கியது. இதனை காவல்துறையிடம் ஒப்படைக்க விழாவும் தமிழக அரசு சார்பில் கொரோனா விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதற்காக 25 காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. இதில் திருச்சி சரக டிஐஜி ஆனி விஜயா மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு இருசக்கர வாகனங்களை காவல் உதவி ஆய்வாளருக்கு வழங்கினர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருச்சி சரக டிஐஜி ஆனி விஜயா, திருச்சி சரகத்தில் முதல் கட்டத்தில் 85% காவலர்கள் தடுப்பூசி எடுத்துக் கொண்டுள்ளனர். தற்போது இரண்டாவது கட்டமாக 45% பேர் தடுப்பூசி போட்டுக் கொண்டுள்ளனர். இரு வாரத்திற்குள் காவலர்கள் அனைவருக்கும் தடுப்பூசி எடுக்கும் பணி முடிக்கப்படும். முழு ஊரடங்கிற்கு பொதுமக்கள் முழுமையாக ஒத்துழைப்பு அளிக்கின்றனர். பொதுமக்களிடம் அதிக விழிப்புணர்வு தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் திருச்சி சரகத்தில் குறைய துவங்கியுள்ளது. பெண்களிடம் அதிக விழிப்புணர்வும் ஏற்பட்டுள்ளது. குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நாம் அதிக தூரம் செல்ல வேண்டியுள்ளது. தற்போது ஊரடங்கு அமலில் உள்ளதால் பெண்கள் ஒவ்வொரு விதமான பயிற்சிகளையும் வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ள வேண்டும். காவலர்கள் சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். பழங்கால உணவு முறைகளை கடைபிடிக்க வேண்டும். பாட்டி சாப்பாட்டு முறை என்று கூறுவார்களே, அந்த முறையை கடைபிடிக்க வேண்டும் என்றார்.
ஆமா, அங்க ஒரு ஷோரூம் ஒன்று இருக்குது, அந்த குயின்ஸ்லாந்து.
Madam madam madam.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்கும் வந்து இப்போது ஹெல்த் சேஃப்டி, அவங்களோட individual safety plus precautions against corona, அந்த வகையில் வந்து இப்போ பல நாட்களாக சில நாட்களாகவே வந்து மக்கள் அனைவரும் வந்து ஒரு நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நேற்றுலேருந்து நாங்கள் லாக்டவுன் என்ஃபோர்ஸ் பண்ணாலும் ரொம்ப நல்ல விதத்தில் இப்போ மக்கள் அனைவரும் ப்ளஸ் ட்ரேட் யூனியன்ஸ் அனைவருமே வந்து நல்லா கோஆப்ரேஷன் பண்ணனால எங்களால் வந்து ஒரு நல்ல விதத்தில் இந்த லாக்டவுனை என்ஃபோர்ஸ் பண்ண முடியுது. அதே நேரத்தில் மக்களுக்கு வேண்டிய எல்லா விதமான அசிஸ்டன்ஸ், எல்லா விதமான சலுகைகள், எல்லா விதமான கைடன்ஸ் எங்களுக்கு நாங்களும் கொடுக்குறோம். அவங்களும் வந்து எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறாங்க. இதே நேரத்தில் இப்போ இன்றைக்கி இருக்கிற இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து இந்த பேரிகேட்ஸ் ப்ளஸ் இந்த டூ வீலர்ஸ் ப்ளஸ் இந்த டிராஃபிக் உரியனான சாதனங்கள் நிறைய வந்து நாங்கள் வந்து மென்னுங்களுக்கு அழைச்சி கொடுத்துருக்கோம். இந்த பொருட்களை வைத்து வந்து டிராஃபிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து டிராஃபிக் டெத்ஸு, ஃபேட்டாலிட்டிஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் டிராஃபிக் ரெகுலேஷன், டிராஃபிக் ரூல்ஸை வந்து பின்பற்றி ஒரு சேஃபான ஜோன் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இதுலேயும் வந்து பங்களிப்பு வந்து பெருசாக வந்து நம்ம மக்களுக்கு இருக்குது. மக்கள் எப்போவுமே வந்து போலீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து அவங்க கோஆப்ரேஷன் கொடுக்கணும்னு என்னோடய வேண்டுகோள். இப்போ இருக்கிற இந்த முக்கியமான நேரத்தில் வந்து இந்த கொரோனா ஹெல்த் ஆஸ்பெக்டில் வந்து டிராஃபிக் ரெகுலேஷன் பயன்பாட்டுக்கும் ப்ளஸ் அவங்களோட இண்டிவிஜுவல் ஹெல்த் சேஃப்டிக்கும் எல்லா வகையிலும் வந்து இந்த டிராஃபிக் உரிய இந்த சேஃப்கார்ட் பொருட்கள் ப்ளஸ் அவங்க இண்டிவிஜுவல் சேஃப்டிக்காகவும் நாங்கள் எல்லா விதத்துலையும் போலீஸ் துணையாக இருப்போம். மெயினாக இந்த நேரத்தில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த பீரியடில் எல்லா இடத்துலையும் வந்து எங்கள் அதிகாரிகள் அனைவரும் வந்து இந்த வேக்சின் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். வேறு ஏதாவது ஆக்சிஜன் சப்ளையோ, வேறு ஏதாவது ஹெல்த்தில் வந்து எதாவது அசிஸ்டன்ஸ் வேணும், டாக்டர் அசிஸ்டன்ஸ் வேணும், இல்லை கொஞ்சம் ஏதாவது ஹாஸ்பிட்டல் அசிஸ்டன்ஸ் வேணும்னா கூட நாங்கள்லாம் எங்களோட Covid control, Covid monitoring cell இருக்கிறாங்க, ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் இருக்கிற அனைத்து போலீஸுமே வந்து 24 ஹவர்ஸ் உங்களுக்காக எப்போவுமே ஃபோனில் அவைலபிளாக இருக்கிறோம். நன்றி.
இப்போ trichy ரீஜனில் எவ்வளோ போலீஸ் மென்ஸ் வந்து வேக்சினேஷன் போட்டிருக்காங்க?
இப்போ trichy ரீஜன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட 85% வந்து எல்லாருமே வந்து வேக்சினேட் ஆகிட்டாங்க. அதில் வந்து சில பேர் ஃபார் மெடிக்கல் ரீசன்ஸ் வந்து மெட்டர்னிட்டியில் இருக்கிறவங்க, வேறு அதர் சீரியஸ் ரீசன்ஸ் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க. இப்போ செகண்ட் ஃபேஸ் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ செகண்ட் ஃபேஸ்லேயே வந்து 45% போட்டுட்டாங்க. தேர் இந்த அந்த பீரியடுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போடுறாங்க. Vaccines are being made available by the government. அவங்களுக்கு எல்லாருக்கும் போடுறோம். Plus we've also extended to their family members. இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இது பண்ணி அவங்களெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி எல்லாம் ஒரு கன்விக்ஷனோடு எடுத்துகிட்டு போகிறோம்.
ரெண்டு டைமும் சேர்த்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும்? 80+ சொல்கிறீங்க, இதில் 40+ சொல்கிறீங்க.
இல்லை, அந்த ஃபேஸ் வந்து போயிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் 10 பேர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 வீக்ஸ் எல்லாருமே செகண்ட் ஃபேஸே முடிச்சிருவாங்க.
இப்போ நம்ம எவ்வளோ கேசஸ் மேடம் போட்டிருக்கோம் நம்ம மண்டலத்தில் இந்த ஊரடங்கு தடையை மீறுறதுனால?
இல்லை, எங்களோட ஏம் வந்து கேசஸ் போடுறது எங்கள் ஏம் கிடையாது. பப்ளிக்கு வந்து அவங்களுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், அவங்கள எஜுகேட் பண்ணணும். ரொம்ப வந்து நம்ம மெயினாக சொல்கிறதே வந்து இந்த பீரியடில் வந்து you need not come out. உங்களுக்கு வந்து சேஃப்டி இல்லை. ஊரில் மேக்ஸிமம் வீட்டில் இருக்க வரைக்கும் நல்லது. அத்தியாவசிய பொருளுக்கு மட்டும் வந்துட்டு சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணி மாஸ்க்கை வேர் பண்ணி போகிறது தான் எங்கள் aim. Quantification statistics is not our look out.
இந்த வாட்ஸ்அப்பில் வந்து கடந்த வருஷம் அதே.
ஒரு குழப்பமும் இல்லை. எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. போன வருஷம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதுசாக செய்யும்போது கொஞ்சம் வந்து அது வந்து ஒரு ஷாக்காக இருந்ததோ இல்லைன்னா அதுக்கு புரியல முதல்ல. இப்போ வந்து people are more aware, they are more alert, they are very very conscious. இந்த வாட்டி வந்து இன்றைக்கி லாக்டவுன் சொன்னீங்கன்னா 12 o'clock வரைக்கும் 6 to 12 இந்த மார்க்கெட்ஸ்லாம் இருக்குதுன்னா அங்கே எல்லா இடத்துலையும் பாருங்கள், there is a semblance of lockdown. அவங்களே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. 99% வந்து மாஸ்க் வேர் பண்ணி எல்லாமே இண்டிவிஜுவல்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு இதுவே அவேர்னஸ் நிறைய க்ரியேஷன் ஆயிடுச்சு. They are very much aware, they know what is to be done, என்ன செய்யணும்னு தெரியுது. தெரியலனா கூட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
இல்லை, வாட்ஸ்அப்பில் வதந்தி பரப்புறவங்க மேலே நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் இது வரைக்கும்?
வாட்ஸ்அப் என்ற ஒரு கான்செப்ட் வந்து நீங்களே சொல்லிட்டீங்க வதந்தின்னு. அதுக்கு மேலே அதுக்கு பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
அதுதான் அது இல்லை அது
என்ன உண்மையான நிலவரமோ அதை வச்சுட்டு, ஏன்னா எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸு. நான் போன வாட்டியும் வந்து வேறு ஒரு ஏரியாவில் ஒர்க் பண்ணேன், இப்போது இதே இடத்துல இந்த கண்டினியூவாக இந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது நம்மளுக்கு. நான் கூட எங்கள் மக்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். People are very much cooperate. அதுதான் ஃபஸ்ட்டு வேர்டே யூஸ் பண்ணேன். They are very cooperative, they are very much aware, they are conscious about their health, they are very very cautious. So இதே மாதிரி இந்த ட்ரெண்ட் இப்படி மெயின்டைன் பண்ணாவே நம்மளால் வந்து நம்ம கவர்மெண்ட் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் கவர்மெண்ட் ப்ரெசன்ட் சிஎம் சொன்ன மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம், இந்த 2 வாரம் மட்டும் நம்ம வந்து இந்த லாக்டவுன் எஃபெக்டிவாக பண்ணால் அதுக்கப்புறமா லாக்டவுன் எஃபெக்டிவ் தேவையில்லை. மேபி வித் ஸ்ட்ரிக்டர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொஞ்சம் கொண்டு போகலாம்.
Crime against women last ஒரு 6 மந்த்ஸாக எப்படி மேடம் இருக்குது? ரெடியூஸ் ஆயிருக்கு நம்ம லாஸ்ட் இது வந்து Trichy.
Crime against women statistics பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய அவேர்னஸ் இருக்குது. இந்த பாக்ஸோஸ் வந்து சில நேரத்தில் சில வில்லேஜஸில் கொஞ்சம் ஸ்பாட் இருக்கிற மாதிரி இருக்குது. We are doing lot of activities for the POCSO. ஒன்று வந்து மேஜராக மக்களுக்கு வந்து வேண்டியது வந்து இந்த லாக்டவுனோ இந்த ஒரு டைமில் வந்து க்ரியேட்டிவாக எதாவது க்ரியேட் பண்ண மைண்டு வந்து எப்போவுமே வந்து ஆக்கியபைடாக இருக்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போ லேடிஸ்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா வீட்லேயே நிறைய பசங்களுக்கு வந்து விதவிதமாக குக்கிங் பண்ணி தராங்க. சில பேர் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இருக்கவங்க ஹேண்டிகிராஃப்ட்ஸ் பண்ணுறாங்க, ஜென்ஸுக்குலாம் சில பெயிண்டிங் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள என்கேஜ் பண்ணும்போது நிறைய க்ரியேட்டிவிட்டி வரும். அந்த க்ரியேட்டிவிட்டிக்கெலாம் ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுற மாதிரி இப்போ நான் கூட ஒரு கான்க்ளேவ் ஆஃப் டேலண்ட்ஸ் ஓப்பன் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ that you need எப்போவுமே மனுஷனுக்கு வந்து அவனை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். அவனோட எல்லா செயல்பாட்டுக்கும் ஒரு ரெக்கக்னிஷன் வேணும், இண்டிவிஜுவாலிட்டி வேணும். அந்த இதை வந்து அந்த ஒரு let out இருந்துட்டாவே எல்லா பிரச்சனையும் தீந்துடும். இந்த க்ரைம் அகேன்ஸ்ட் விமன் இப்போ நிறைய விமன் வந்து வீட்லேயே இருக்கிறாங்க, தனிமையில் இருக்கிறாங்க. கொஞ்சம் சில நேரத்தில் சில அவுட் ஆஃப் ஒரு போர்டாம் ஒரு அவுட் ஆஃப் ஒரு ஒர்க்கில் ஏதாவது நடக்கலாம். பட் அது நிறைய கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். Still we have a long way to control against all activities.
Pudukottai நிறைய conviction
இந்த last 2 days before,
Convictions and Pudukkottai பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக லாஸ்ட் 3-4 டேஸ் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 3 கன்விக்ஷன் வந்திருக்குது ஃபார் the POCSO.
ஈக்குவலாக கேசஸ் அதிகரிச்சுட்டு இருக்கு மேடம். ஈக்குவலாக கேசஸ் வந்துகிட்டே இருக்கு.
அதாவது we have a very என்ன சொல்கிறது, எந்த கேஸும் வந்து கம்ப்ளைண்ட் வேண்டாம்னு நாங்கள் சொல்கிறது இல்லை. தெரிஞ்சாவே நாங்கள் கம்ப்ளைண்ட் வாங்கி எஃப்ஐஆர் போட்டுருவோம்.
last 2 days before திருச்சியில் வந்து ஜுவல்லரி ஷாப்பு அந்த மர்டர் இஷ்யூ சம்மந்தமாக என்ன மேடம்?
அது வந்து சிட்டியில் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சிட்டியில்.
ஜெயராஜன் சொல்லி ஒரு இது, ஆமாம், அவர்
அது என்ன ஸ்டேஜில் மேடம் இருக்குது? என்கொயரி என்ன ஸ்டேஜில் மேடம் இருக்குது? அது
எனக்கு அது சிட்டி லிமிட்டுங்க. எனக்கு
இங்கே வந்து கொரோனா தொற்று பாதித்து இன்னைக்கு காவலர் ஆயுதப்படையில் இருந்த ஒருத்தர் இறந்துருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. அவங்களுக்கு என்ன மாதிரி காவல்துறை தொடர்ந்து தொற்று
ப்ரிப்பரேஷன்?
ஆரம்ப கால கட்டத்துலேருந்து நம்ம காவலர்கள் அனைவரும் வந்து இந்த கொரோனா பற்றி வந்து அவங்க எந்த வித நினைப்பும் இல்லாமல் ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸில் ரொம்ப சூப்பராக வேலை செய்து தங்களை வந்து எல்லா விதத்துலேயும் வந்து எக்ஸ்போஸ் ஆகியிருக்காங்க. அன்றைக்கி தேதியில் வந்து அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி வந்து 100 இருந்தால் இன்றைக்கி தொடர்ந்து இந்த மாதிரி வேலை செய்யும்போது சில நேரத்தில் காலகட்டத்தில் நம்ம வயசு, நம்மளோட உடலோட இதை பொறுத்து கொஞ்சம் கம்மி ஆகலாம். சில நேரம் சில சர்க்கம்ஸ்டன்ஷியல் ஃபேக்டர்ஸில் வந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி கம்மியாகணும். நல்லா சாப்பிட்ணும், கொஞ்சம் நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கணும், சுத்தமாக இருக்கணும். நம்ம பாட்டி சொல்கிற வைத்தியம் தான், கையை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க, எங்கே போனாலும் க்ளீனாக இருங்க, எல்லாம் நம்ம உடுப்புலாம் நல்லா வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் போட்டு யூஸ் பண்ணோம். நம்ம அந்த பழைய காலத்து பாட்டி சொன்ன எல்லா வைத்தியங்கள், நம்ம அந்த ட்ரெடிஷன் மெத்தட் ப்ளஸ் நம்மளோட சோஷியல் டிஸ்டன்சிங், அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தேவையில்லாமல் கை கொடுக்காமல் இருக்குது, தேவையில்லாமல் கிட்ட போகாமல் இருக்கிறது இருந்தாவே நம்மளை பாதுகாக்கலாம். நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு, கொஞ்சம் நல்லா ஃபீல் ஃப்ரீ, நல்லா good sleep and good heart. மனசு நல்லா தூய்மையாக இருந்து எண்ணங்கள் நல்லா இருந்தாவே எல்லாமே நல்லா நடக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே செட்டில் ஆகிடும்.